ஓகே, காலைல கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். கோயிலுக்கு போய்ட்டு ரூமுக்கு வந்துட்டேன். ரூமுக்கு வந்துட்டு அஜய் செந்தில் நல்லா தூங்கிருந்தா போல், இப்போ எழுப்பி விட்டேன். நல்லா அவரும் செம்ம தூக்கம் அவரும். ஏன்னா வந்த முதுகு வலி தாங்க முடியல. நல்லா தூங்கினேன் செந்திலே,
ஆ நல்லா தூக்கம்.
நல்லா வாட்டமாக இருக்கு தூங்குறதுக்கு. முது இப்போ தான் முதுகுலே போச்சு.
இதுதான் நல்லா கால் நீட்டி படுத்தோம் நைட்டு ஃபுல்லாக.
ஐயோ பஸ்ஸில் ஆ ஆ
அப்படி வடிவேல் காமெடியில் வடிவேல் சொல்லுவார், அம்மாவோட வயிற்றுல இப்படியே உக்காந்துன்னு வந்தானே, அந்த மாதிரி உக்காந்துன்னு வந்தோம் பஸ்ஸில்.
அதே தான், ரொம்ப நொந்துட்டோம்.
இது வந்து நல்லா கால் நீட்டி படுத்து தூங்கும் போது தான் நல்ல ஒரு சுகமாக இருக்குது.
இப்போ தான் கொஞ்சம் முதுகு வலி போச்சு.
நல்லா.
ஆமாம், இப்போ வந்து லஞ்சுக்கு கூட்டின்னு போகிற சொல்லிக்கிறாங்க. கார் வருமா, காரில் கூட்டின்னு போயிட்டு லஞ்சு கொடுக்குறேன்.
ம்.
நாங்கள் என்னென்னு தெரியல, போனான்னு தெரியும். இங்கே தோப்புன்னு சொன்னாங்கல்ல, தோட்டமோ தோப்போ சொன்னாங்க.
ஏதோ தோப்பு தோட்டமோ ஏதோ சொன்னாங்க, தோட்டம்.
இப்போ கார் வந்துன்னு இருக்கு.
ம்.
அங்கே போயிட்டு என்ன சாப்பிட்றதுன்னு வீடியோ போடுறேன். ரெண்டு நாள் சாப்பிடாம ஓரளவு கண்ட்ரோல் பண்ணிட்டேன். இன்றைக்கி என்வி சாப்பிட்லாமா வேணாமா யோசனையாக இருக்குது.
அதுவும் இல்லாமல் அண்ணன் டயட்டில் இருக்கார். அண்ணன் வந்து அங்கே சா சாப்பாடு என்ன சொல்கிறாங்கன்னா சிக்கனு மட்டனு மீனுன்னு சொல்கிறாங்க.
என்ன பண்ண
அதான் அண்ணன் கிட்ட கேட்டாங்கன்னா, நீங்கள் டயட்டில் இருக்கீங்க, என்னண்ணா சிக்கன் மட்டன் மீன், டயட்டில் தான் நான் இருப்பேன் அப்படின்ட்டாரு.
பார்க்கலாம். அங்கே போயிட்டு நம்ம நிலைமை என்ன, அந்த வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட் இது அது சாப்பிட்டா பரவாயில்ல,
ஃப்ரூட்ஸு, ஆமாம், சாம்பார், ரசம், மோர், வத்த குழம்பு, கூட்டு பொரியல்.
அந்த மாதிரி சாப்பிட்லான்ட்டு. சரி பார்க்கலாம், இப்போ போயிடலாம், அங்கே போயிடலாம். என்ன விக்கு போட்டிருக்குன்னு பார்க்குறீங்களா? ஒரு சின்ன ஷார்ட்ஸ் ஒன்று பண்ணேன். ஷார்ட்ஸ் பண்ணி போடுறதுக்கு தான் செட் பண்ணி பார்த்தேன். ஈவினிங் எப்படியா செட் பண்ண லேட் ஆகும். நல்லா தண்ணியெல்லாம் தண்ணி நல்லா செட் பண்ணிட்டேன்.
ம்.
ஓகே, கார் வந்துன்னு நினைக்கிறேன்ல.
ஆமாம், வந்து
சரி ஓகே போகலாம். ஸோ நம்மளுக்கு கூட்டம் போகிறது வண்டி வந்துடுச்சு.
அண்ணா
என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம்.
இல்லை உங்கள் ஆளுங்க எத்தனை பேர் கேட்குதாண்ணா? ஆ ஆ சொல்லுங்கண்ணா. இதோ வண்டியில் போயிட்டு இருக்கேண்ணா. அது பெங்களூருன்னு சொன்னாங்க. பெங்களூர் தான், பெங்களூர்லேருந்து ஆறு மணி நேரம்
பின்னாடி இருக்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க தான், டான்ஸ் பாய்ஸ். ஹாய் எல்லாருக்கும் ஹாய், நல்லா இருக்கீங்களா? Right okay.
நல்லா இருக்கும். இவரு தான் சொன்னார் இந்த மாதிரி கதிர் கமல்ல
இன்றைக்கி இவங்க தான் நம்மளோட டான்ஸ் எல்லாம் பண்ண போகிறாங்க. எல்லாம் இப்போ சாப்பாடுக்கோசம் போகிறோம். ஒரு ஏழு கிலோமீட்டர் தள்ளி போனால் இது தோப்புன்னு சொன்னாங்க.
அவங்க அவர் தான் சொன்னார், தான் சொன்னான் போல.
அங்கே தான் போயிட்டு இருக்கோம்.
அண்ணா கதிர் கமல்லாம் ரொம்ப அதிகங்கண்ணா.
போகலாமா?
ஃபோன் பண்ண சொல்லி
ரயில்வே ஸ்டேஷன். ம் பத் பத்ராவதி ரயில்வே ஸ்டேஷன் இங்கே இருக்கு.
அவர் ஃபோட்டோ நீங்கள் புக்காகி உங்களுக்கு டிக்கெட்லாம்
வரலாம் வரும்போது வாங்க, உள்ளேருந்து வரலாம்.
கேளுங்க, உங்கள் மனசுலேயே வச்சுங்க.
ஓகே ஓகே
உங்களுக்கு டிக்கெட் போட்டு உங்களை புக் பண்ணிட்டாங்க. நீங்கள் ஆல்ரெடி என்கிட்டயே கொடுத்தீங்க. நீங்கள் வந்து
ஓகே, இங்கேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் சொல்லிக்கிறாங்க. இது என்ன ரிவர்?
ஃபோட்டோலாம்
இது
இது ரிசீவர் ஆதார்
ஃபோட்டோலாம்
ஆதாரம்.
ஆறு துங்கபத்ரா போய் ஜாயிண்ட் ஆகும்.
அப்படின்னு அதெல்லாம் தப்பு தானே அது.
ஓ,
ஹொஸ்பேட்டை போகும்.
எவ்வளோ பெரிய தப்பு அது.
அந்த கோயிலே மூடிடும் தண்ணி வந்துச்சுன்னா.
இல்லை இல்லை, நீங்கள் செஞ்சீங்க அவரை பற்றின்ற.
எது அந்த கோயிலா?
ஆமா, அந்த கோயிலே
ஆமாம், அது ஃபுல்லாகும் ஃபுல்லாகும்.
அங்கே ஒரு கோயில் இருக்கு பாருங்க.
சிவன் கோயில்.
ஆ
அந்த பாலம் இருக்கு,
ஓ, அது க்ளோஸ் ஆகிடும்.
ஹலோ, எனக்கு
ஆ, ஃபுல்லா க்ளோஸ் ஆயிடும்.
அந்த அண்ணாண்ட பாலம் இருக்கு பார்த்தீங்களா,
சோமு சொன்னார்.
ஆமாம்.
அதுக்கு மேலே தண்ணி போகும்.
ஓ
இங்க நாங்க குளிச்சிருக்கிறோம் மழை நாள் முதல்ல பார்த்தோம்.
ஆ ஹலோ, நான்
இது பிரிட்ஜு கட்டுறது விசேஷரையா.
ஓகே ஓகே ஓகே.
கேட்குதாண்ணா?
இல்ல, ரெண்டு முதல்ல எல்லாம் இருந்தது ஏரியா அது.
ஆமாம், நான் ரஜினி ஃபோன் பண்ண
முதல்ல
முதல்ல இருக்கு அது.
ஆ இருக்கு இருக்கு
சொன்னார்ண்ணா.
இன்னும் இருக்கா?
இருக்கு இருக்கு இருக்கு.
இது ரொம்ப
பேர் என்ன?
ஆ
பத்ரா டேம், பத்ரா ஆறு
பத்ராவதி,
ஆ
பத்ரா பத்ராவதி ஆறு.
பத்ராவதியில இருக்கிற ஒரு ஆறு.
செந்தில் அஜித் இல்லைண்ணா, நான் விஜயகாந்த் குமார் மாமாட்ட சொல்லவே இல்லை.
அந்த கோயில ஃபுல்லாக அதுக்கு மேலாம் ரோட்லலாம் தண்ணி வராது. வர வர வாய்ப்பு இருக்கா?
இல்ல
இல்லை,
ஒரு- ஒரு டைம்ல இருந்துச்சு, இப்போதைக்கு வத்தி போய் அது கம்மியா இருக்கு கொஞ்சம்.
விஜயகாந்த் குமார் மாமாட்ட யார்ட்டையுமே சொல்லலையே.
மழை
பார்த்துங்க,
நான் இப்போ உங்ககிட்ட தான் சொல்கிறேன்.
காலத்தில் ஃபுல்லாகும்,
ஃபுல்லாகும். இப்போ கொஞ்சம் ட்ரை ஆகுது.
ஆக்சுவலி நம்ம பெங்களூர் தான், இங்க அப்பப்போ
இப்போ கம்மியாக இருக்குது.
ஆ
வந்து வர்றதுனால நம்மளுக்கு அதெல்லாம் கொஞ்சம் தெரியும்.
எனக்கு வந்து அது
நம்மளுக்கு வந்து எட்டாம் மாதம்
நான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வந்திருக்கேன், அதனால தான் இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம பிரதர் சிஸ்டர் அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோமே.
யாருக்கும் தெரியாது. எனக்கு வந்து எப்போனா எப்போனா நம்ம சிங்கப்பூர்ல நீ வந்து உன்னோட ஃபோட்டோ வீடியோலாம் அனுப்பிச்சு விடு.
ஓ, இது கோர்ட்டுங்க, இது பத்ராவதியில். Right, okay okay.
அவங்க வந்து உன்னை உன்னை பார்த்தா உன்னை பிடிச்சிரும்.
ಇದು
நாள் வந்து ஸ்பெஷல் நம்பர்லாம் இங்கே கொடுத்ததில்லை இவர்.
ஆக்சுவலாக இந்த ஊர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு பாருங்க. அது தேட்டரா அது எதுன்னு ஒன்று வருது,
அதே மாதிரி மலேசியா குரூப் ஒன்று இருக்குதான்.
ஆ ட்ரெயின்
ಇದು ಹೊಸದುರ್ಗ ಹೊಡಿ, ಭದ್ರಾವತಿಯಿಂದ ಹೊಡಿ, ಲೆಕ್ಕ ಹಾಕು.
ஹலோ
இந்த தேட்டர் மாதிரி தான் தெரியுது.
ಭದ್ರಾವತಿ, ಬೆಂಗಳೂರು.
பார்க்கலாம் கிட்ட போயிட்டு.
ஹலோ அண்ணா
உபேந்திரா மூவி, உபேந்திரா.
ಹಾಂ
அண்ணா
உபேந்திரா, ஓ உபேந்திரா மூவியா?
ஹலோ அண்ணா கேக்குதா?
ಹಾಂ, ಅಷ್ಟೇ.
தேட்டரா இது?
ಹೊಸೂರು ಲೆಕ್ಕ ಹಾಕು, ಬಸ್ ಸ್ಟ್ಯಾಂಡಿಗೆ ಲೆಕ್ಕ ಲೆಕ್ಕ ಹಾಕು.
தேட்டர் நேம் படிங்க.
ஹலோ
ಹಾಂ, ಹೊಸೂರೇ ಅದು, ಅದೇ ಲೆಕ್ಕ ಹಾಕು ಸಾಕು. ಯಶ ನಿನಗೆ ಯಶವಂತಪುರ ಲೆಕ್ಕ ಎಷ್ಟು ಕಿಲೋಮೀಟ್ರ್ ಬರ್ತಪ್ಪ?
தேட்டர் தான்.
T R S T R S
Yeshwanthpur ಭದ್ರಾವತಿಯಿಂದ.
Theatre பேர் என்ன
ಹಾಂ, ಅಲ್ಲಿಂದ ಲೆಕ್ಕ ಹಾಕು. ಯಶವಂತಪುರದಿಂದ ಹೊಸೂರು ಅಂತ ಹೊಡಿ ಅಷ್ಟೇ.
தெரியல.
ஹலோ ஆ ஆ
எதுக்கும் கன்னடா
ಅಲ್ಲಿ ಲೆಕ್ಕ ಮಾಡಿ ಎಸ್ಕೋ.
அண்ணா ஒரு நிமிஷம் லைன்லேயே இருங்க அண்ணா.
ஆ ஓகே.
ನಿಮಿಷ ಅಧಿಕ.
அதில் வந்து இந்த ரஜினி சக்தி அவர் வந்து ஃபோட்டோ கொடுத்தே இருக்காராம். அந்த குரூப்பில் வந்து இவ்வளோ நாள் சோமு இணைக்காம வச்சிருந்தாராம்.
தமிழ் சாங் விஜய்.
ரஜினி வீடியோ
பத்ராவதியோட என்ன சொன்னாங்க? ஆ ம் கோயிலாக இருக்கு பாருங்க.
ஆ சரி சரி.
நான் மறுபடியும் இங்கே வரத்துக்கு வாய்ப்பு இல்லை, அதுவாசம் இருக்காது. நான் நீங்களும் பாருங்கன்னு அப்படியே காமிச்சிடறேன் நான். இங்க ஒரு கோயில் இருக்கு.
ಚೌಡೇಶ್ವರಿ
கோயில் பேர் சவுடேஸ்வரி கோயில்.
ಚೌಡೇಶ್ವರಿ.
வந்து கருத்தா ஃபஸ்ட் கிளாஸ் ஊருக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டி தான் போயின்னு இருக்கோம். உங்கள் பேர் சொல்லுங்கள் சார். இப்போ சொல்லுங்கள் பேர்.
ಉಮೇಶ್.
உமேஷ். உமேஷ் தான் இப்போ டிரைவ் பண்ணிட்டு இருக்காரு. அந்த லஞ்ச் எடுத்து கொண்டு போயின்னு இருக்காரு.
போனோம்.
ஆமாம், கண்ணை கட்டி கூட்டின்னு போகிறோம். இந்த இடம் பேர் வந்து கண்கட்டை. இது வந்து தமிழர்கள் வாழும் பகுதி. அப்படி தானே? தமிழர்கள் நிறைய இந்த இடத்துல இருக்காங்களா? இங்கே பரவலாக இருக்கிறாங்க இங்கே. இன்னும் எவ்வளோ தூரம் போக வேண்டியிருக்கு?
கொஞ்சம் தூரம் வந்துட்டோம்.
ஆக்சுவலாக அது தோப்பா, தோப்பில் தான் சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
ಹಾಂ, தோப்பு இந்த மாதிரி தான் இருக்கும்.
நல்லா இருக்கு இது பார்க்குறதுக்கு.
பாக்கு.
பாக்கு மரமா இது?
ஆ, இதெல்லாம் பாக்கு செடி தான்.
ஓ சரி, ஓகே. நீ என்ன சாப்பாடு பார்க்கலாம். சிக்கன் மட்டன் அப்படி சொல்லியிருக்கிறாங்க, போனால் தான் தெரியும்.
ட்ரெயினில் தான் வந்தீங்களா?
இந்த இடம் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக.
பத்து பேர் இருக்கிறோம்.
எல்லாம் பாக்கு மரம் தான்.
ஆ பாக்கு மரமா எல்லாமே? இது எல்லாமே பாக்கு மரங்க.
மாட்டீங்களா?
இவ்வளோ மரங்க இருக்குது பாக்கு மரம். இது ஃபுல்லாக பாக்கு மரம் தான் இது.
இந்த இடத்துல இன்னைக்கு மீல்ஸ் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இங்கே உள்ளே வந்தாச்சு.
ஆ,
நம்ம தலைவருங்களாம் இங்கே தான் இருக்காங்க. நம்ம அஜித் ராஜா தலைவா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
அப்படியே தான் இருக்கேன்.
ஒருத்தர் பாருங்க கேப் போட்டு அடையாளம் தெரியாம இருக்காரு.
அது இவர்தான் அஜித் ராஜாவா?
நம் ஆ பின்ன தெரியலையா? அப்புறம் நீங்க ரஜினி சோமுவா?
பக்கத்துல இருக்க பக்கத்து
இல்ல.
என்ன இருக்காரு
வா தலைவா, லவ் you தலைவா, லவ் you தலைவா. நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு ரஜினி சோமுது.
ஆமா ஆமா.
ஆ எல்லாரும் என்னை பாராட்டி இருக்காங்க.
தம்பி யாரும் வந்திருக்காரு நம்ம தம்பி.
அந்த கூலி கட்டப்பெல்லாம் நிறைய பேர் என்ன ஃபோன் பண்ணி பேசி பண்ணாங்க.
அப்படியா?
Super, okay, thank you.
நீங்கள் பண்ணதுக்காவா?
ஆ நான் பண்ணது இவரும் பண்ணது, ரெண்டு பேரும் பண்ணியிருக்கோம்.
நீங்கள் பண்ணதுக்கா?
இப்போ டிஆர் காம்பினேஷன் வந்துட்டு இருக்கு இல்லையா?
வாங்க பேசிக்க. தம்பி வந்திருக்கா நம்ம செந்தில். வா தம்பி.
ஆ அவர் காலையில் என் கூட ரூமில் இருக்காரு.
அப்படியா?
அவர் நிறைய பார்த்துட்டாங்க.
ஆமா ஆமா.
சரி சாப்பிட போகலாமா?
ஆ.
வாங்க.
வணக்கம், உட்காருங்க. நல்லா இருக்கீங்களா? உட்கா உட்காருங்க, எழுந்துக்காதீங்க. உடம்பு எப்படி இருக்குது? பரவாயில்லையா? கோல்டெல்லாம்? சிங்கப்பூர் போயிட்டு வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டீங்க. சரி சரி, ஓகே, உட்கார, சாப்பிட உட்கார. இன்றைக்கி வந்து சாப்பாடு மட்டன் குழம்பு, மீன். மீன் நான் சாப்பிட மாட்டேன்.
Sixty five ம் சிக்ஸ்டி ஃபைவ்
Senthil நேற்றுக்கோ ஒரு சிக்ஸ்டி ஃபைவ். இதுதான் இன்னைக்கு.
அவரும் அவங்க கூட போயிருக்காரு.
வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிட்லாம்.
கதிர் ம் thank you. அவர் வாயில் சாப்பாடு வச்சிருவேன், சொல்ல மாட்டேன், சாப்பிடுவோம். கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாள் ரைஸ் எடுக்காமல் இருந்தேன் நான். ஒரு த்ரீ டேஸாக ரைஸ் எடுக்கல கன்ஃபார்மாக. த்ரீ ஃபோர் டேஸாக ரைஸ் எடுக்காமல் இப்போ பார்த்தா இங்கே சாப்பாடு மட்டன் குழம்பு, மட்டனு, மீன் ஃப்ரை. மீன் ஃப்ரை நான் சாப்பிட மாட்டேன், அவங்க கொடுத்துட்டேன். சிக்கன் சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு செந்தில்?
வேற லெவலு, ஆ வேற லெவல் உண்மையிலே நல்லா.
நானும் சாப்பிட்டேன். நேற்று ஃபுல்லாக சாப்பிடவே இல்லை. நேற்று ஃபுல்லாக சாப்பிட்டேன். இன்னைக்கு
அண்ணா சாப்பிடவே இல்லை. இன்னைக்கு கொஞ்சமாக தான் சாப்பிட்டாரு, ரொம்பலாம் சாப்பிடல.
கறி மட்டன்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி சாப்பிட்டேன்.
நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருக்குது.
சிக்கனு, மீன் ஃப்ரை, ரசம் ஹைலைட்டு, வேற லெவல் ரசம்.
ரசம் தான் சூப்பர். ரசம் என்னங்க இப்படி இருக்குது கர்நாடகாவில், வேறு லெவலில். ஒரு
ஆனால் நம்ம தமிழ் ஆள் தான் செஞ்சுருக்காங்க.
ஆனால் தண்ணி வேறு தண்ணி இல்லை, அது சூப்பராக ரசம் வேறு லெவலுங்க, செம்மையாக இருந்துச்சு.
தண்ணி வேறு தண்ணி.
ஓகே, வரப்போ ஜீப்பில் வந்தோம், போகிறப்போ வேன். இப்போ சிங்கப்பூர் போயிட்டு வந்தார். போயிட்டு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருக்கார், டல்லாக இருக்கார், கோல்டு, லைட் ஃபீவரு, இதெல்லாம் இருமி காமிக்கிறாரு. வாழ மாயக்கா மாதிரி ஆகிட்டார்.
திரும்பி காட்டல, நான் உண்மையாலுமே இருமல் வருது.
சரி, டேக் கேர், டேக் கேர். அப்போ நம்ம பிரதர் சிஸ்டர் ஹாய் சொல்கிறேங்க. உங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்த்துன்னு தான் இருக்காங்க எல்லாருமே.
ஹாய்.
ம் பேச முடியல.
ம் பேச முடியல, தொண்டை கட்டியிருக்கு. ஏற்கனவே குரல் சூப்பராக இருக்கும், எனக்கு தொண்டை வேற கட்டிக்கிச்சு.
கிளம்புறப்ப தம்பிகிட்ட சொல்லிட்டு வந்தேன், கமலை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு.
ஹாய் சூரி. சூரி எப்படி இருக்கீங்க? ஒரே இதில் தான் வந்து பார்க்க முடிஞ்சது, மறுபடியும் வரணும்.
அடுத்த வாட்டி ஒரு சென்னை வரப்போ வாங்க, ஓகேவா?
சரி தங்கம்.
Thank you. பேச முடியல, sorry. Ah thank you, thank you, love you, love you.